என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நல்லா கறி டேஸ்ட்டில் ஒரு வாழைக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் என்னோடய ஸ்டைலில் பார்க்க போகிறீங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா? நான் ஒரே ஒரு வாழைக்காவை நல்லா தோல் சீவி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெலிசாக கட் பண்ணிங்கன்னா வதக்கும் போது உடஞ்சிரும். அதனால் நல்லா மீடியம் சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சீரகம், சோம்பு இது நல்லா பொரியட்டும். இப்போ நான் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், காஷ்மீர் ரெட் சில்லி, அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள். தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருக்க மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போய் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து நீங்கள் மொத்தமாக போடாமல் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா எல்லாமே வாழைக்காயில் ஊறி நம்ம சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மசாலாவோடய நம்ம போட்டு பெரட்டிக்கலாம். இப்போ நல்லா கிளறி ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தொக்கெல்லாம் நல்லா வாழைக்காயில் ஒன்று சேர்ந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெமன் ரைஸ், அப்புறம் வந்து தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
கையோடு வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தோஷம்.